சிவாஜியை பற்றி ஸ்ரீதர் என்ன சொன்னார்? நடிகர் திலகம் பற்றி சமீபத்தில் மறைந்த இயக்குனர் மேதை ஸ்ரீதர் சொன்னது, எனக்கும் தேவசேனாவுக்கும் திருமணம் நடந்தபோது அதில் சிவாஜி கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதற்கு காரணம் அப்போது 1963 ஆண்டு அவர் கர்ணன் படப்பிடிப்புக்காக ஜெய்ப்பூரில் இருந்தார். ஆனாலும் தன் குடும்பத்தினர் அனைவரையும் கலந்து கொள்ளச் செய்தார். திருமண சடங்குகள் நடந்து கொண்டிருந்தபோது ஜெய்ப்பூரில் இருந்து ட்ரங்கால் சிவாஜி பேசுகிறார் என்றார்கள். உடனே போனை வாங்கி பேசினேன். மறுமுனையில் சிவாஜி எனக்கு மனதார வாழ்த்து சொன்னார். அத்துடன் நம்ம வீட்டிலிருந்து எல்லோரையும் வர சொல்லியிருந்தேனே, வந்திருக்காங்களா என்று கேட்டார். சற்று முன்னர்தான் வி. சி. சண்முகம் எனக்கு கை குலுக்கி வாழ்த்து சொல்லியிருந்தது நினைவுக்கு வர, ஆமாண்ணே வந்திருக்காங்க என்றேன்.
உன் கல்யாணத்தில் கலந்து கொள்ள கமலாவுக்கும் ரொம்ப ஆசை. ஆனா நான் இங்கே அழைச்சிக்கிட்டு வந்துட்டேனே என்றார். சில நாள் கழித்து அவர் ஜெய்ப்பூரில் இருந்து திரும்பி வந்ததும் அவரது இல்லத்தில் எங்கள் இருவரையும் அழைத்து பெரிய விருந்து கொடுத்தார்.
புறப்படும்போது கமலா அம்மா ஒரு தங்கச் சங்கிலியை என் மனைவிக்கு அணிவித்தபோது சிவாஜி, இதோ பாரும்மா, இதுவும் உனக்கு ஒரு மாமியார் வீடுதான். நீ எப்போ வேணும்னாலும் வரலாம் போகலாம் என்றவர் என்னை பார்த்து, இதோ பாரு, இது வரைக்கும் சதா ஸ்டுடியோவிலேயும் சித்ராலயா ஆபீஸ்லையும் பழியா கிடப்ப. இனிமேலாவது ராத்திரியில் நேரத்தோடு வீட்டுக்கு வந்து சேர். அது மட்டுமில்ல, காலேஜில படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்காக அந்த பொண்ணோட படிப்பை நிறுத்திடாதே, தொடர்ந்து படிக்கட்டும் என்று அட்வைஸ் பண்ணினார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லா படிக்கணுங்கிறது அவர் எண்ணம். அந்த நேரத்தில் அவரோடு விடிவெள்ளி படம் பண்ணிய பிறகு மற்றவர்களோடுதான் படம் பண்ணி கொண்டிருந்தேன். காதலிக்கு நேரமில்லை படம் பார்த்துவிட்டு சிவாஜி உடனே போன் செய்து பாராட்டினார். உன் பேரை சொன்னால அழுமூஞ்சி டைரக்டர் என்று சொன்னவர்கள் முகத்தில் கரி பூசுகிற மாதிரி படத்தை அருமையா எடுத்திருக்க. எனக்கும் கூட அது மாதிரி ஒரு பேர் இருக்கு. அதை உடைக்கிற மாதிரி என்னையும் வச்சு ஒரு காமெடி படம் பண்ணேன். சண்முகம் கிட்டே சொல்லி டேட்ஸ் தர சொல்வேன் என்றார். அண்ணே, காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் யோசனை பண்ணி வச்சிருக்கேன். சீக்கிரமே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம் என்றேன். ஆனால் இடையில் வெண்ணிற ஆடையில் நான் பிஸியாக இருந்ததால் உடனடியாக அவரோடு படம் பண்ண முடியவில்லை. இடையிடையே செட்டில் சந்திக்கும் போதெல்லாம் அதை பற்றி கேட்பார். அண்ணே, அந்த ஸ்கிரிப்டை உங்களுக்காக ஒதுக்கி வச்சுட்டேன். பண்ணினால் அதை உங்களை வச்சுதான் பண்ணுவேன். இப்போ நாம ரெண்டு பேருமே பிஸி, கொஞ்சம் பொறுங்கள் பண்ணிடுவோம் என்றேன். சொன்ன மாதிரியே அந்த கதையை அவரை வச்சு பண்ணினேன். கோவி செழியன் தான் தயாரிப்பாளர். காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற கதைதான் ஊட்டி வரை உறவு என்ற பெயரோடு படமாக வெளியாகி சக்கை போடு போட்டது. சில பல காரணங்களால் ஹீரோ -72 படம் வெளியாவது தள்ளி போய் கொண்டிருந்த போதிலும் எங்களுக்கிடையில் இருந்த நட்பில் விரிசல் விழுந்ததில்லை. உரிமை குரல் பட பூஜைக்காக சிவாஜியை சென்று அழைத்தேன். பூஜையை சத்யா ஸ்டுடியோவில் வச்சிருக்கேன். அண்ணன் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒரு நாள் கூட என்னை அங்கே கூப்பிட்டதில்லை. அப்படியிருக்க இப்போ நான் எப்படி வர முடியும் சொல்லு. ஆனா வராவிட்டாலும் என்னுடைய வாழ்த்துக்கள் உனக்கு நிச்சயம் இருக்கும் என்று வாழ்த்தினார்.